வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவிஎஸில் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு வீடியோவிலேயே ஒரு எக்ஸ்க்ளூசிவான வீடியோ. இது என்ன எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே கரண்ட்டில் இப்போ இருக்கிற வாண்டடு இன்றைக்கி இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ் தான் நீங்கள் நம்மளோட யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. இது இன்றைக்கி இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ் கிடையாது. அடுத்து 80 நாட்களில் தீபாவளி வரப்போகுது. தீபாவளியோட முதல் மாதத்தில், அதுவும் முதல் வாரத்தில் எவ்வளோ வேலை வாய்ப்புகள் வரப்போகுது அப்படிங்கிற அந்த எக்ஸ்க்ளூசிவான தகவலை இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும், எப்படி அந்த எக்ஸ்க்ளூசிவான தகவல் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. அதுக்கு முதல் பாயிண்ட்டு, 15 வருஷமாக நம்ம ஜிவிஎஸ் திருப்பூர் பனியன் துறையில் இயங்கி வருது வேலைவாய்ப்பு தகவல் மையமாக. திருப்பூரில் இருக்கிற முன்னணி நிறுவனங்கள் 1200க்கு மேற்பட்ட பனியன் துறை நிறுவனங்கள் ஜிவிஎஸை பயன்படுத்தி தான் அவங்களோட ஆட்கள் தேவையை கடந்த 15 வருஷமாக தேடியிருக்காங்க. ஜிவிஎஸ்ங்கிறது ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி, அது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த சாஃப்ட்வேர் கம்பெனியில் உங்களுக்கு கொடுக்குற ஒவ்வொரு வேலை வாய்ப்பும் பதிவு செய்யப்பட்டு, நிறுவனங்களோட ஒவ்வொரு ஆட்கள் தேவைகளும் பதிவு செய்யப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் செல்களுக்கெல்லாம் அந்த கம்பெனியோட டீட்டெயில் அப்படியே வாட்ஸ்அப்பில் வரும். எந்தெந்த கம்பெனியில் இன்டர்வியூ இருக்குது, யாரை பார்க்கணும், எப்போ பார்க்கணுங்கிற வரைக்கும், என்ன கேட்டகரி, என்ன சம்பளம் தர்றாங்கிற வரைக்கும் அத்தனை தகவலும் புள்ளி விவரத்தோடு உங்களுக்கு நம்ம வழங்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட தகவல் ஒவ்வொரு வருஷ தீபாவளியும் எப்படி இருக்கும், அதுவும் இந்த வருஷ தீபாவளி ரொம்ப ஸ்பெஷல். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2020 கொரோனா வந்துருச்சு, அந்த தீபாவளி பயங்கர ட்ராப் ஆயிடுச்சு. அடுத்து 21லேயும் அந்த கொரோனாவோட நீட்சி இருந்துச்சு. 2022 நூல் விலையினால் திருப்பூர் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுச்சு. 2023 தான் நம்ம ஒரு நிம்மதியான சுவாசத்தை சுவாசிக்க முடிஞ்சு. பனியன் துறை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சது. அதை விட அதிகமாக இந்த 2024 தீபாவளியில் வேலை வாய்ப்புகள் வர இருக்குது. 2023 என்ன வந்துச்சு அப்படிங்கிற தகவல் தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க, இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ நான் சொல்கிற இது 2023 நிலவரம். ஆனால் 2024 இதை விட அதிகமாக வேலை வாய்ப்புகள் வரப்போகுது. ஒவ்வொருத்தரும் உங்களோட சம்பளத்தை அதிகரிக்கிறதுக்கும், உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்திலேயே வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் ஜிவிஎஸ் சப்போர்ட் பண்ண இன்னையிலேருந்து துவங்கிட்டாங்க. இன்னும் 80 நாளில் தீபாவளி. ஒவ்வொரு நாளும் இது சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு வரும். திருப்பூரில் ஸ்டாஃப் லெவலில் Tirupur Garment Industry இல் வேலை தேடுறவங்க சிறப்பாக அவங்க எதிர்பார்க்குற சம்பளத்தை இந்த தீபாவளியில் அடையணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கமே. அதை உங்களுக்கு 100% இலவசமாக வழங்க நம்ம திட்டமிட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணோன்னே மிக குறைந்த கட்டணமான ஒரு 200 ரூபா பிளேஸ்மெண்ட் சர்வீஸ் சார்ஜாக 1 இயர் வேலிடிட்டியோடு தர இருக்கோம். இதை பற்றி அடுத்தடுத்து தொடர்ந்து பேசலாம். இப்போது எக்ஸ்க்ளூசிவாக எவ்வளோ வேலை வாய்ப்புகள் தீபாவளி முதல் மாதம் முதல் வாரம் வர இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நண்பர்களே, தீபாவளி ஆட்கள் தேவை எதிர்பார்ப்பு பார்த்திங்கன்னா 902 நிறுவனங்களில் 65,000 ரூபாய்க்கு மேலே சம்பளத்தில் பார்த்திங்கன்னா திருப்பூரில் எல்லா ஏரியாவிலையுமே வர இருக்குது. அதில் அவினாசி ரோட்டில் அப்ராக்சிமேட்டாக முதல் வாரத்தில் மட்டுமே 150 நிறுவனங்களில் ஆட்கள் தேவை வரப்போகுது. பிஎன் ரோட்டில் 136 நிறுவனங்கள், பல்லட ரோட்டில் 126 நிறுவனங்கள், தாராபுரம் ரோட்டில் பார்த்திங்கன்னா 107 நிறுவனங்கள், காங்கி ரோட்டில் 82 நிறுவனங்கள், தமிழகம் முழுவதும் 66 நிறுவனங்கள், ஊத்துக்குளி ரோட்டில் 56 நிறுவனங்கள் இருக்குது. மங்கள ரோட்டில் 50 நிறுவனங்களில் அப்ராக்சிமேட்டாக வேலைவாய்ப்பு வர இருக்குது. காலேஜ் ரோட்டில் 40 நிறுவனங்கள், திருப்பூர் மெயின் ரோட்டில் 37 நிறுவனங்கள், அங்கேரிவாளை ரோட்டில் 29, கொங்கு மெயின் ரோட்டில் 23 நிறுவனங்கள். இதில் என்னென்ன கேட்டகரி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தீபாவளி முடித்து 80 நாட்களில் இப்போ வரப்போகுது தீபாவளி. அதில் என்னென்ன ஆட்கள் தேவை வரும் அப்படிங்கிறது ஏரியா வைஸாக பார்த்தோம். இப்போ கேட்டகரி வைஸாக பார்க்க போகிறோம். ஹெல்ப்பரில் மட்டும் 71 நிறுவனங்களில் வரப்போகுது. ஃப்ரெஷரில் 46 நிறுவனங்கள், அக்கௌண்டன்ட் ஃபீமேலில் 43 நிறுவனங்கள், அக்கௌண்டன்ட் மேலில் 41 நிறுவனம், டேட்டா என்ட்ரி ஃபீமேலில் 41, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் மேலில் 35, குவாலிட்டி கண்ட்ரோலர் 34, மார்க்கெட்டிங் 29 நிறுவனங்களில் வர இருக்குது. டிரைவர் பேட்சுக்கு 26 நிறுவனங்கள், சமையல் வேலைக்கு 25 நிறுவனங்கள் இருக்குது. ஃப்ரெஷர் ஃபீமேலுக்கு 24 நிறுவனங்கள், ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் பார்த்திங்கன்னா 24 நிறுவனங்கள், டேட்டா என்ட்ரி மேல் 22 நிறுவனங்கள், மெர்ச்சன்டைசர் 22 நிறுவனங்கள், செக்கராக பார்த்திங்கன்னா ஃபீமேலுக்கு செக்கராக 20 நிறுவனங்கள் இருக்குது. ப்ரொடக்ஷன் மேனேஜராக மட்டுமே பார்த்திங்கன்னா 19 நிறுவனங்கள். ப்ரொடக்ஷன் மேனேஜர்லாம் 40,000லேருந்து 45,000, 64,000 வரைக்கும் சம்பளத்தில் வேலைவாய்ப்புகள் வர இருக்குது. செக்யூரிட்டி மேல் 18 நிறுவனங்கள். இதெல்லாம் முதல் வாரத்திலேயே வர்ற வேலைவாய்ப்புகள். டெக்ஸ்டைல் டிசைனர் 18 நிறுவனங்கள், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் 17 நிறுவனம், மெயில் கம்யூனிகேஷன் 16 நிறுவனம், quality assurance 14, office assistant female 13, cutting incharge 12, accessory stores incharge 12, ஃபேப்ரிக் ஃபாலோப்பில் 12 நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு வர இருக்குது. எலக்ட்ரீஷியனுக்கு 11 நிறுவனங்கள், லைன் கியூசியாக 11 நிறுவனம், வீட்டு வேலை 11 வேலைவாய்ப்பு வர இருக்குது. சீனியர் மெர்ச்சன்டைசரில் 65,000 சம்பளம் வரைக்கும் 11 நிறுவனங்களில் வர இருக்குது. டிரைவர் எல்எம்வி இருக்குது. பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோஅப்லாம் பார்த்திங்கன்னா 24,000 35,000 ரூபா வரைக்கும் சம்பளத்தில் 9 நிறுவனங்களில் வர இருக்குது. சேல்ஸ்மேனில் 9 நிறுவனங்கள், சிங்கர் டெய்லர் 9 நிறுவனம், பேட்டர்ன் மாஸ்டர் 8 நிறுவனம், ரிசப்ஷனிஸ்ட் 7 நிறுவனம். இதுபோக supervisor production, HR manager, junior merchandiser female, fabric incharge, HR assistant male, sales girl, தோட்ட வேலைக்கு fabric manager, delivery boys, collection executive, checking incharge, civil supervisor, admin manager, CAD operator, driver heavy, finishing incharge, HR assistant male, printing embroidery, அதாவது printing incharge, printing machine operator, merchandising manager. Merchandising மேனேஜரில் 65,000 ரூபா சம்பளத்தில் வேலைவாய்ப்பு வர இருக்குது. Office boy, packing incharge, lot section incharge, fusing operator, line supervisor, quality manager, electrical maintenance manager, embroidery incharge, factory manager, documentation incharge, beautician, CNC operator, overlock tailor, welder, telecaller, warden, catalogue tailor, service engineer, supervisor fabric, sample incharge, purchase assistant, compacting helper, compacting operator, power table contractor, Singer contractor, EDP incharge, load man, knitting foreman, knitting machine operator, knitting supervisor, car mechanic, printing master, production assistant, production ஃபாலோஅப்னு மொத்தமாக திருப்பூர் முழுவதும் 902 நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு தீபாவளியோட முதல் வாரத்தில் வரப்போகுது. இன்னும் 80 நாட்களில் தீபாவளி. நீங்கள் அனைவரும் உங்களோட சம்பளத்தை அதிகரிக்கிறதுக்கு எக்கச்சக்கமான டிப்ஸ் இந்த வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் வரப்போகுது. உங்களோட சேலரியை அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்களோட வேலைவாய்ப்பை பதிவு பண்ணி நீங்கள் எதிர்பார்த்த ஏரியாவில் எதிர்பார்த்த சம்பளத்தில் நிச்சயமாக உங்கள் வேலைவாய்ப்பை உறுதி செய்ய முடியும். அதுக்காகத்தான் நம்ம ஜிவிஎஸ் இன்னையிலிருந்தே ஒவ்வொரு வீடியோக்களாக போட போகிறோம்.